கதையை கேட்கறதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் கதையை கேட்டுவாங்க. அப்போதான் அந்த கதை முழுமையாக உங்களுக்கு புரியும். அடுத்த நாள் முழுவதும் என் மனசு ஒரு விஷயத்தை மட்டுமே நினைத்தது. இரவு பனிரெண்டு மணிக்கு அந்த வீட்டுக்கு போகணும், இல்லையெனில் அவள் வந்து விடுவா. என்னால் அதை தாங்க முடியாது. நாள் முழுக்க காத்து கிடந்த அந்த நேரம் இறுதியாக வந்தது. கடிகாரம் பதினொன்று நாற்பத்தி ஏழு பிஎம் என்று காட்டும் பொழுது நான் அந்த வீட்டின் முன்னால் நின்று கொண்டிருந்தேன். அந்த வீடு நான் வெளியேறிய நாளிலிருந்து யாரும் குடியேறாததால் இருளில் கிட்டத்தட்ட கரைந்து போயிருந்தது. ஆனால் அந்த மஞ்சள் விளக்கு மட்டும் இன்னும் எரிந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்ததும் என் முதுகெலும்பு தட்டென குளிர்ந்து போனது. வீட்டுக்குள் நுழைந்த தருணம் நான் கதவை திறந்தேன். அது தானாகவே கீச் என்று ஒலி எழும்பி மெதுவாக திறந்தது. என் கால் உள்ளே வைப்பதற்குள் அதோ அந்த அறையின் மூலையில் நிழல் அசைந்து கொண்டிருந்தது. அவள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும் என்று பின்னால் இருந்து குரல் வந்தது. நான் திரும்பி பார்த்தேன். அவள் நிழல் மட்டும். ஆனால் குரல் தெளிவாக என் காதில் கேட்டது. அறை அங்கே தான் இருக்கிறது, நீங்கள் பயப்படாமல் போனால் போதும். அவள் சுட்டி காட்டிய திசையில் நான் நடக்க ஆரம்பித்தேன். வீட்டில் ஒரு கதவு மட்டும் நான் இருந்த வாடகைக்கு இருந்த நாட்களில் கூட திறக்கப்படவில்லை. அதன் மேல் பழைய பூட்டு இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த பூட்டு தரையில் உடைந்து கிடந்தது. கதவு தானாகவே திறந்தது போல அறையின் உள்ளே முழுவதும் தூசி படிந்து இருந்தது. ஆனால் அறையின் நடுவில் மட்டும் ஒரு நாற்காலி, அதில் ஒரு பழைய கயிறு, அந்த கயிற்றில் சிவப்பு தழும்புகள். நான் நடுங்கி பின் செல்ல முயற்சித்தேன். ஆனால் அவள் நிழல் என்னை தடுக்க முன் வந்தது. இதான் நான் இறந்த இடம். அவள் குரல் உடைந்து போயிருந்தது. என்னை கொன்றவனுங்க இன்னும் உயிரோட தான் இருக்காங்க. அந்த வார்த்தைக்கு நான் முழுக்க அதிர்ந்து போனேன். நான் கேட்டேன், அப்படின்னா நான் என்ன செய்யணும்? அவள் சொன்னாள், என்னை யார் கொன்றாங்கன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதற்கு பிறகுதான் நான் இங்கிருந்து போக முடியும் என்று கூறினாள். நான் அந்த அறையை ஒளியால் பார்க்க எனது ஃபோனில் டார்ச் ஆன் செய்து பார்த்தேன். அந்த சுவற்றில் ஒளி விழ ஆரம்பித்தது. அங்கே ஒரு எழுத்து தென்பட்டது. மன்னிச்சிரு, நான் மறைக்க முடியலை, அவள் என்னை துரத்தி கொண்டே இருக்கிறா. எழுதப்பட்ட எழுத்தை பார்த்ததும் என் சுவாசமே நின்று போனது. அந்த எழுத்து வீட்டு உரிமையாளரின் கையெழுத்து. நான் திரும்பி பார்த்தேன். அவள் நிழல் மெதுவாக சிரித்தது. ஆமாம், என்னை கொன்றவனே உங்கள் வீடு வீடு வாடகைக்கு கொடுத்தவன் தான். அவளின் வார்த்தைகள் என் காதில் மின்னல் போல தாக்கின.
என்னை கொன்றவனே உங்கள் வீட்டு வாடகை கொடுத்தவன் தான், வீட்டு உரிமையாளர். நான் யோசித்து பார்த்தேன். அவரை பார்ப்பதற்கு அமைதியான சாதாரண ஒரு மனிதர் போலவே தெரிந்தார். ஆனால் இந்த அறை, அந்த எழுத்து, இந்த நிழல் எல்லாமே ஒரு உண்மையை சொல்கிற மாதிரி இருந்தது. அவள் மெதுவாக என்னை சுற்றி நடக்க ஆரம்பித்தாள். அவள் நடந்தாலும் அவளது கால்கள் தரையை தொடவே இல்லை. அது என் உடலில் இன்னொரு நடுக்கத்தை தந்தது. அவன் எனக்கு வீடு வாடகை கொடுத்தவன் இல்லை, என்னை இங்கே பூட்டி வச்சவன். என் பயத்தை தெரிஞ்சு அறையின் ஒளியையே திருப்பி எடுத்து கூண்டு போல வச்சவன். என்னை இருட்டிலேயே மூச்சு திணறி கொன்றவன். நான் அதிர்ந்து கேட்டேன், எதற்காக உன்னை கொன்றாங்க? அவள் கண்கள் மெதுவாக மஞ்சள் ஒளி போல ஒளிர்ந்தது. நான் அவனோட ரகசியத்தை கண்டுபிடிச்சேன். என்ன ரகசியம் என நான் கேட்க ஆரம்பித்தேன். அவள் மெதுவாக சுவரை நோக்கி காட்டினாள். அந்த சுவர் பார்ப்பதற்கு அறையின் வலது மூலையில் பொதுவாக சுவர் இருக்கும் அளவை போல இல்லாமல் சற்று உயர்ந்து காணப்பட்டது. நான் சுவற்றை நெருங்கி பார்த்தேன். அது சாதாரண சுவர் அல்ல. நான் கையால் தட்டியும் பார்த்தேன். டக் டக் என்று கேட்டது. உள்ளே காலியான ஒளி. அவள் நிழல் என் பக்கத்தில் வந்து நின்றது. அடுத்த பக்கம் ஒரு அறை இருக்கிறது. அவள் குரலில் ரொம்ப கோபமும் வலியும் இருந்தது. அங்கே தான் அவன் என் உடம்பை புதைச்சான். என் கால்கள் நடுங்கின. ஆனால் நான் திரும்பி செல்வதற்கு முன்பு கதவு தானாக தட் என்று அடைந்தது. அறை இருண்டு போனது. மஞ்சள் விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அவள் சொன்னாள், இப்போ நீங்கள் வெளியே போக முடியாது, உண்மையை கண்டுபிடிக்கும் வரை. அந்த சமயம் வெளியே காலடி சத்தம் கேட்டது. கதவுக்கு வெளியே யாரும் நின்றது போல தெரிந்தது. நான் உள்ளே நின்று கொண்டு மூச்சையை அடக்கி பிடித்தேன். நீங்கள் திரும்பி வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அது வீட்டுக்காரரின் குரல். அவன் குரல் வழக்கம் போல அமைதியாக இல்லை, வெறித்தனமாக இருந்தது. எனக்கு ஒரு விதமான பயம் அதிகமாக இருந்தது. அவள் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லியிருக்க முடியாது என்று வீட்டு உரிமையாளர் கத்த ஆரம்பித்தான். அவன் கதவை தள்ள முயற்சிக்க ஆரம்பித்தான். அந்த நேரம் அவள் நிழல் என் முன் வந்தது. தன் கையை என் தோள் மேல் வைத்து, அவன் உள்ளே வருவதற்கு முன் நீங்க அந்த சுவற்றை உடைக்கணும் என்று கூறினாள்.
அடுத்த பகுதியில் சுவற்றுக்கு பின்பு என்ன இருக்கிறது? வீட்டின் உரிமையாளர் அந்த கதவை அழுத்தி திறப்பாரா? பேய் உங்களுக்கு என்ன திரும்பி செய்ய போகிறது என்று கேட்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பகுதிக்கு வெயிட் பண்ணுங்கள். Thank you.